சென்னை உயர்நீதிமன்றத்தோட அதிரடி முடிவுனால இங்க நிறைய கல்வி நிறுவனங்கள் என்ன பண்றதுனே தெரியாம முழி பிதுங்கி நிக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கிற நிறைய கல்வி நிறுவனங்களோட பெயர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி பெயரும் இடம்பெற்றிருக்கும். இனிமேல் அந்த ஜாதி பெயரெல்லாம் இருக்கக்கூடாது. 4 வாரம் தான் உங்களுக்கு டைமு. அதுக்குள்ள நீங்க அந்த பெயரெல்லாம் மாத்தல அப்படின்னு சொன்னா சட்டப்படி உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம உங்களோட அங்கீகாரமும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பத்த நிலைமையில தமிழகத்துல நிறைய பெரிய பெரிய இன்ஸ்டிடியூட்டே பார்த்தீங்கன்னா ஜாதி பேர்ல இருக்கு. அவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிமேல் சங்கங்களோட பேரெல்லாம் நீங்க பதிவிடும் போது ஜாதி பேர் வச்சு பதிவிட முடியாது. இப்ப இருக்கிற சங்கங்களோட பேரும் பார்த்தீங்கன்னா 4 வாரத்துக்குள்ள நீங்க சேஞ்ச் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அந்த சங்கங்கள் எல்லாம் சட்டவிரோதமான சங்கங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களோட உரிமம் எல்லாம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அரசே நடத்தும் கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதிதிராவிடர் நடுநிலைப்பள்ளி போன்ற பெயர்களை எல்லாம் மாற்றிட்டு அரசு பள்ளி அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்னு அதிரடியா முடிவு பண்ணியிருக்காங்க. சமீப காலமா தமிழகத்துல இந்த ஜாதி பிரச்சனை அப்படிங்கிறது தலை தூக்கி நிக்கிற காரணத்தினால இந்த மாதிரி ஒரு முடிவு கொண்டு வந்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது. இருந்தாலும் இது ஒரு நல்ல முடிவு தானே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.